வணக்கம். அட்சய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் அட்சய திருதியை சித்திரை மாதம் முப்பதாம் தேதி ஆகும். அட்சய திருதியை என்றால் என்ன? இது எவ்வாறு கடைபிடிக்கப்படுகிறது? இதன் முக்கியத்துவம் என்ன என்பதை இப்பதிவில் பார்ப்போம். அட்சய என்பது தேயாத, அழியாத, நிரந்தரமான என்று பொருள்படும். திருதியை என்றால் வளர்பிறை மூன்றாம் நாள் ஆகும். வளர்பிறை மூன்றாம் நாளில் கொண்டாடப்படும் இத்தினத்தில் இறைவனை வழிபட்டு வாங்கும் பொருட்கள் அழியாது வளர்ச்சியடைந்து கொண்டு போகும் என்பது இதன் பொருளாகும். பொருள் வாங்குவதிலும் பார்க்க மக்களுக்கு தானம் செய்து புண்ணியம் பெறுவது மிகவும் சிறப்பாகும். இந்துக்களுக்கும் சமணர்களுக்கும் உரிய புனித நாள் இதுவாகும். இந்த நாள் பிரம்மனால் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த நாளில் எல்லா நலன்களும் வளங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் எந்த தொழிலை ஆரம்பித்தாலும் அது வளர்ச்சியடையும் என்ற நம்பிக்கை. தங்கம், வைரம், வெள்ளி பெற்றுக்கொள்ளல், உணவுப் பொருட்களையோ அல்லது பாவனைப் பொருட்களையோ தானம் செய்தல், வாகனம், வீடு வாங்குவதற்கான முடிவுகளை எடுத்தல், வாங்குதல் போன்ற நடவடிக்கைகளில் மக்கள் ஈடுபடுவர். பரசுராமனின் பிறந்த நாளாகவும் பகீரதன் தவம் செய்து புனித கங்கை நதியை பூமிக்கு வரவழைத்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. வேதவியாசர் மகாபாரதத்தை எழுதும்படி விநாயகரிடம் கட்டளையிட்ட நாள் இதுவாகும். இந்நாளில் புனித கங்கை நதியில் மக்கள் நீராடுவர். திருமாலை நெல் அரிசியுடன் வணங்கி நோன்பிருப்பர். காசியில் சிவபெருமான் அன்னபூரணி தாயாரிடமிருந்து அட்சய பாத்திரம் நிரப்பும் அளவு உணவை பெற்றுக்கொண்டதும் இந்த நாளே ஆகும். கண்ணன் அட்சய என்று கூறி பாஞ்சாலியின் ஆடையை வளரச் செய்ததும் இந்த நாளே ஆகும். இந்நாளில் மக்கள் பூசைகள், உண்ண நோன்புகள் கடைப்பிடிக்கின்றனர். திருமாலுக்கு தீப வழிபாடுகள் செய்கின்றனர். விசிறி, அரிசி, உப்பு, நெய், சர்க்கரை, காய்கறிகள், பழம், ஆடைகள் ஆகியவற்றை கொடையாக அளிக்கின்றனர். வங்காளிகள் அல் கதா என்னும் சமய விழாவை கொண்டாடுவர். விநாயகர், லட்சுமியை வணங்கி வணிக கணக்கு தொடங்குவர். இந்த நாளில் பல திருமணங்கள் நடைபெறுகின்றன. இந்நாளில் குபேர லட்சுமி பூசைகள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வர்சிதப் என்ற கொண்டாட்டம் சமண மக்களால் கொண்டாடப்படுகிறது. இதில் குஜராத் பயணம், உண்ணா நோன்பு, பாரணை கடைப்பிடிக்கப்படுகின்றன. இத்துடன் இந்த பதிவினை முடித்துக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடை கூறுவது கணேஷ். இப்பதிவினை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துவிட வேண்டாம் என்பதை தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.